கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நவம்பர் 28 2024 முதல் அடுத்து வரக்கூடிய இந்த வார 7 நாட்களில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது, கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நிலைகளின் காரணமாக ஏற்படப்போகும் பாதகங்களென்ன சாதகங்களென்ன என்ன மாதிரியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது காலபுருஷதத்துவத்தில் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் கடகராசியில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் விருச்சிகம் ராசியில் சூரியன் புதனும் மகரத்தில் சுக்கிரனும் கும்பத்தில் சனியும் மீனம் ராசியில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான கிரகங்களுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக வியாபாரம் தொழில் உத்தியோகம் மாணவ மாணவிகள் அரசியல் துறை விவசாயிகள் கலைத்துறை என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் ஏற்படுகின்றது என்பது பற்றியான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மனதில் தெம்பும் தைரியமும் துணிச்சலும் ஆற்றல்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரியதடைகள் நீங்கும். இந்த வாரத்தில் சுக்கிர பகவான் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆமிடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆமிடமான சுகஸ்தானத்திற்கும் 9ஆமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தை பலப்படுத்துவது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியான சிரமங்கள் விலகி பண தன வரவுகள் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக அமைந்துள்ளது. உத்தியோகத்திலிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுகிறது. சூரியனும் புதனும் யோகத்திலிருப்பதால் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் மத்திய மாநில அரசாங்கத்தின் உதவிகள் நிறைந்து உண்டு. போட்டித் தேர்வுகள் எழுதி முடிவுக்காக காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் தனுசுராசியில் ராசிக்கு 11ஆமிடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் மகரம் ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆமிடமான விரயஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார்.
விரயத்தில் குருபகவானின் பார்வையோடு இருக்கக்கூடிய சுக்கிரனால் விலை உயர்ந்த பொருள்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுடைய வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக முதலீடுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்களை சரிசெய்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. எதிர்பாலினத்தவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த தருணத்தில் எளிதில் சமாளிக்க முடியும். ஊர் மாற்றங்கள் இடமாற்றங்கள் எளிதாக கிடைத்து அவை திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். குழந்தைகளுடைய உயர்கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் நல்லபல வெற்றிகளும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பணம் முழுவதும் செலவாவதற்கு முன்னதாகவே அடுத்த பணத்தொகை உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியில் சனிபகவான் இருந்தாலும் அவராலும் பல நன்மைகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குருபகவானும் வக்ரநிலையிலிருந்தாலும் மிகச்சிறப்பான மாறுதல்களை தன்னுடைய பார்வை பலத்தால் உருவாக்கிக் கொடுக்கிறார். சூரியன் சனி புதன் சந்திரன் சுக்கிரன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட காத்திருக்கும் நன்மைகளாக நல்லபல தகவல்கள் கிடைக்கும் தருணமாக பல்வேறு காரியங்கள் கண்டிப்பாக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடைதாமதங்கள் சிக்கல்கள் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசியை சனி பகவானை பலமாக பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு விதங்களான தடைகளிருந்தாலும் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. என்றாலும் வியாபாரம் தொழில் போன்றவற்றில் போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். தைரியத்திலும் தன்னம்பிக்கையிலும் சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உடன்பிறப்புகளுக்காக செலவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய எதிர்காலத்தைப் பற்றியான அச்சம் நீங்க உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வங்களை வழிபடுவது சிறப்பு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த வாரம் முழுவதுமே கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சனி பகவானை அதாவது உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருப்பார். உங்களுடைய ஜென்மராசியிலிருக்கக்கூடிய சனிக்கு பகை கிரகமாக செவ்வாய் பகவான் இருப்பதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி குறையும், மனக்கவலைகள் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளால் பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் உள்ளது. உங்களுக்கு உதவி செய்கிறேனென்று கூறியவர்கள் கடைசி நேரத்தில் உதவி செய்ய முடியாமல் போகலாம். தொழிலில் பங்குதாரர்கள் விலகுவதாக சொல்லி உங்களை பயமுறுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் மனக்கவலையை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட நேரங்களில் உங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்ப தெய்வங்களை தேர்ந்தெடுத்து பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபடுவது சிறப்பு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன.
இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் கடகம் ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். அவர் ராசிக்கு ஆறாமிடத்தில் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவாக நல்லதல்ல. தொட்ட காரியங்களில் தாமதங்களும் தடைகளும் இருந்து கொண்டேயிருக்கும். உங்களுக்கு துணையாக இருப்பவர்களை நம்பி எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பஞ்சாயத்து சார்ந்த விஷயங்கள் இழுபறியாக இருக்கும். உத்தியோகத்திலிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்காது. இந்த வாரத்தில் ராசிக்கு ஆறாமிடத்தில் நீச்ச நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் விரைவில் வக்ரம் பெறவிருக்கிறார். 3க்கும் 10க்கும் அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவதும் அவ்வளவாக நல்லது இல்லை. தொழில் பங்குதாரர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்ள மாட்டார்கள். உடன் பிறந்தவர்களுடைய பகை மேலோங்கும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் முடிவு பெறுவதில் சிரமங்களிருக்கும். பஞ்சாயத்துக்கள் இழுபறியாக இருக்கும். பழைய வழக்குகள் முடிந்தாலும் கூட புதிய வழக்குகள் தொடர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளை பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குருபகவான் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் 11ஆமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குருபகவான். உங்களுக்கு தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு சுபஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருப்பதால் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்துவது சற்று சிரமம். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படலாம். கொடுத்த பணத்தொகையை திரும்ப வாங்க முடியவில்லை, வாங்கிய பணத்தை திருப்பிக் கொடுக்க முடியவில்லை என்ற மனவருத்தங்கள் அதிகரிக்கலாம். நிதி நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மூத்தவர்களுடைய அனுபவஸ்தர்களுடைய அறிவுரைகளும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும் தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய பொதுவாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் வாடிக்கையாளர்களையும் சந்தாதாரர்களையும் ஒப்பந்ததாரர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வது மிகச்சிறப்பு. படித்துக் கொண்டிருப்பவர்கள் ஆசிரியர்களுடைய ஆலோசனைப்படி நடப்பது நல்லது என்பதை கிரகங்கள் துல்லியமாக அறிவுறுத்துகின்றன. மேலும் மாணவ மாணவியர்கள் உடல்நல ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது சிறப்பு. சிறு உடல் உபாதை ஏற்பட்டாலும் அடுத்தகணமே மருத்துவரை அணுகி அதற்கான மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. பிற மாணவ மாணவிகளுடன் விவாதிக்கும்போது விழிப்புணர்வுடனிருக்க வேண்டும். ஏனெனில் வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் உணர்ச்சிவசப்பட்டு தவறான வார்த்தைகளால் பிறருடைய கோபத்தை ஆத்திரத்தை அதிகப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்வது என்பது சற்று கடினம். குடும்பச்சுமை கூடலாம். இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் அதிக அளவிலான உடல் உழைப்பையும் கற்பனையான கவலைகளையும் இரவு நேரங்களில் தூக்கமின்றி கண்விழிப்பதையும் குறைத்துக் கொள்ள வேண்டுமென்பது மிக அவசியமென்பதை கிரகங்களின் சஞ்சார நிலைகள் தெள்ளத்தெளிவாக அறிவுறுத்துகின்றன.
பணிகளுக்கு இடையே நேரம் கிடைக்கும்போது சற்று ஓய்வு எடுத்துக்கொள்வது உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை கொடுக்குமென்பதை கிரகங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. உணர்ச்சிவசப்படுவது எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுவது போன்றவற்றை தவிர்த்துக் கொள்வது மிகச்சிறப்பு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் எடுத்துக்காட்டுகின்றன. விவசாயத்துறையிலிருக்கக்கூடிய விவசாயிகளைப் பொறுத்தமட்டில் வயல் பணிகளில் பணிச்சுமை அதிகரிக்கும். என்றாலும் விளைச்சல்கள் அதிகரித்து வருமானங்கள் நிறைந்து கிடைக்குமென்பதை சனிபகவானும் செவ்வாய் பகவானும் உறுதி செய்கின்றனர். வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பல்வேறு விதங்களான உபயோகமான பொருள்களின் லிங்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கிளிக் செய்து பார்த்து பிடித்திருந்தால் வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் லைக் கமெண்ட் செய்யுங்கள். உங்களுக்கு யோகாதிபதியாக திகழக்கூடிய சனிபகவான் கொடுப்பதில் தன்னிகரற்றவர். எனவே இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் விவசாயிகளுக்கு தண்ணீர் பற்றாக்குறை சிறிதளவும் இருக்காது. எனவே விவசாயிகளுக்கு இந்த தருணங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் ரீதியாக அறிவுறுத்தப்படும் பரிகாரமென்று பார்க்கின்றபோது வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய திருக்கோவில்களிலோ அல்லது வீட்டின் பூஜையறையிலோ வியாழக்கிழமை தோறும் பிரதோஷ நேரத்தில் அகல்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்குமென்பதை கிரகங்கள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன.